திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே வீட்டில் நடைபெற்ற பிரார்த்தனை கூட்டத்தை இடையிலேயே வழிமறித்து காவல்துறையினர் அத்துமீறிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
யாரு நீங்க வந்து தடை பண்ணி நிறுத்துறீங்களா இல்லையா? சார் நிறுத்துறாங்களா இல்லையா? கழனியப்ப சார் நிறுத்துறாங்களா இல்லையா? கழனியப்ப சார் நிறுத்துறாங்களா இல்லையா? நீங்க பண்ணுங்க. சரி, நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க.
அப்புறம் அது நல்லா இருக்கா? வீம்பா பேசிட கூடாது.
யாரு?
நான் சொல்றது கேட்டுங்க.
அமைதியா இருந்த இடத்துல வீம்பா வந்து பேசுறீங்க. இல்ல இல்ல, நீங்க பேசுறீங்க. நீங்க பேசுறீங்க.
நல்லா இருக்கா சொல்லிட்டு
யார் பேசுனா? என்ன சார் பண்ணுவீங்க?
ரொம்ப இருக்கு,
எங்களுக்கு மத உரிமை இல்லையா? ஒரு ஃபாதரை கை நீட்டுறாங்க பாத்துங்க.
ஜனவரி எட்டாம் தேதி ஞாயிறு மதியம் பனிரெண்டு மணியளவில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் கச்சன மஞ்சள் விளாத்தூர் கிராமத்தில் போதகர் மாதவன் என்பவர் தன்னுடைய வீட்டில் சிலரோடு அமைதியான முறையில் பிரார்த்தனையில் ஈடுபட்டிருந்தார். அந்த நேரத்தில் திருத்துறைப்பூண்டி காவல் நிலையத்தை சேர்ந்த காவலர்கள் வீட்டிற்குள் காலணிகளோடு அத்துமீறி நுழைந்து யாரை கேட்டு ஜெபம் செய்கிறீர்கள் என்ற மிரட்டல் தொனியில் ஆராதனையும் நிறுத்தப்பட்டது. சம்பந்தப்பட்ட அதிகாரி மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு போதகர் மாதவன் புகார் அளித்துள்ளார்.
கச்சனம் ஊராட்சி விளத்தூர் என்ற பகுதியில் ஒரு ஜெப வீட்டில் அமைதியான முறையில் நாங்கள் பிரார்த்தனை செய்து வருகிறோம். திடீரென்று பிஜேபி அரசு சேர்ந்த ஒரு நாலு நபர்களுடைய பேச்சை கேட்டு திருத்துறைப்பூண்டி ச சரௌண்டில் இருக்கிற போலீஸ் காவல் ஆய்வாளர் பழனியப்பன் மற்றும் காவல் அதிகாரிகள் வந்து ஞாயிற்றுக்கிழமை அமைதியான முறையிலே நடந்த இந்த ஜெபத்தை தடை செய்து நிறுத்தியுள்ளனர். நாங்கள் அமைதியான முறையில் சமாதானத்தை தேடி வழிபட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் காவல்துறை வந்து பிஜேபியுடைய பேச்சை கேட்டு தடுத்து நிறுத்திவிட்டதினால் நாங்கள் ஆராதனை நடத்த முடியாமல் பாதியில் நின்றுவிட்டது. அது மட்டுமல்லாமல் ஆராதிக்க வந்த ஜனங்கள் எல்லாரும் சமாதானம் இல்லாமல் பயத்தோடு எல்லா மனிதர்களும் சேர்ந்து எல்லா விசுவாச பிள்ளைகளும் சேர்ந்து சாலை மறியலுக்கு உட்பட்டோம். காவல்துறையினர் மீண்டும் எங்களை சாலை மறியலுக்கு தடை செய்து உங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்று சொல்லி அன்பான வார்த்தைகளை சொல்லுவது போல் எங்களை அனுப்பியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியிலே கிறிஸ்தவம் வரக்கூடாது, சபை வரக்கூடாது என்று பிஜேபி ஆர்எஸ்எஸ் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து எங்கள் பகுதியிலே தேவனை ஆராதிப்பதற்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் உத்தரவு தரும்படி, பாதுகாப்பு அளிக்கும்படி அன்போடு வேண்டிக் கொள்கிறோம்.